மழை அதிகமாக பெய்ந்துட்டு இருக்கும் பொழுது அந்த மழையை நிறுத்தணும் அப்படின்னும் பொழுது என்ன பண்ணுங்கன்னா, வெளியே வாசல் வெளியே எடுத்துட்டு வந்து தெருவாசற்படியில் ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு வர்ண பகவானையும் வாயு பகவானையும் நினச்சி வேண்டிக்கோங்க. இதை மாதிரி எனக்கு வந்து இவ்வளோ மழை பெஞ்சாலோ இவ்வளோ காற்றடிச்சாலோ இந்த உலகம் வந்து நமக்கு வந்து ரொம்ப இதுவாக போயிடும், கஷ்டமாக போயிடும், எல்லா மக்களும் கஷ்டப்படுவாங்க. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் அமைதியை ஏற்படுத்தி கொடுங்கன்னு வேண்டிக்கிட்டு ஒரு தேங்காய், முழு தேங்காயை ரெண்டாக உடச்சி கவுத்து வச்சிடுங்க. கற்பூரம் ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டுட்டு ஒரு முழு தேங்காயை எடுத்து ரெண்டாக உடச்சி அதை வந்து அந்த தண்ணியை கீழே விட்டுட்டு தேங்காயை நிமித்தி வைக்காம அப்படியே அந்த கற்பூரத்து பக்கத்தில் வெளி வாசலில் நீங்கள் வந்து கவுத்து வச்சிருங்க. மழை நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இது வந்து ஆதி காலத்தில் செய்யக்கூடிய சம்பிரதாயம். அதான் இந்த திருமணம்லாம் வச்சுட்டாங்க, ஆனால் மழை பெய்யுதுன்னா உடனடியாக இந்த சம்பிரதாயத்தை தான் எல்லா வீட்லேயும் செய்வாங்க. இதை நீங்கள் செய்யுங்க கண்டிப்பாக.